Kilinochchi மாவட்ட வைத்தியசாலை கிணற்று நீர் குறித்து ஆய்வில் வெளியான தகவல். அல்வாய் படுகொலையின் 38வது ஆண்டு நினைவேந்தல் வடமராட்சியில் முன்னெடுப்பு. நாடு முழுவதும் 70,000க்கும் மேற்பட்ட மின்தடைகள் பதிவு. விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கை, போதைப் பொருட்களுடன் 528 பேர் கைது. முப்படைகளில் இருந்து தப்பியோடிய பல அதிகாரிகள் கைது. சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்களின் பரிதாப நிலை, ஏக்கத்தில் உறவினர்கள். ஜனாதிபதி தலைமையில் இன்று முதல் ஆரம்பமாகவுள்ள நிகழ்வு. அனலைதீவு ஐயனார் ஆலயத்தில் காணாமல் போன பித்தளை கலசங்கள் மீட்பு. கோவிட் தொடர்பில் வெளியிடப்படவுள்ள 2 சுற்று நிருபங்கள். யாழ் திரும்பிய 74 வயது அகதியின் கைது, திருமாவளவன் எம்பியின் அவசர கோரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலை கிணற்று நீரில் மலத்தொற்று இருப்பது ஆய்வில் கண்டறியப்பட்டு தற்போது தொற்று நீக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
வைத்தியசாலையின் வளாகத்தில் உள்ள கிணற்று நீர் வைத்தியசாலையின் அனைத்து தேவைகளுக்கும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த கிணற்று நீர் வைத்தியசாலைக்குள் உள்ள சுத்திகரிப்பு நிலையத்தின் மூலம் சுத்திகரிக்கப்பட்டு குடிநீருக்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த நீரில் ஒரு சில நாட்களுக்கு முன் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் மூலம் மலத்தொற்று இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த நிலையில் மலத்தொற்று நீக்கியாக குளோரின் பயன்படுத்தப்பட்டு வருவதுடன் வைத்தியசாலை கிணற்றில் காணப்படும் மலத்தொற்று கிருமிகளை நீக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை நகரையும் நகரை அண்டிய பிரதேசங்களிலும் பெரும்பாலான கிணறுகளில் மலத்தொற்று காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த வருடம் கிளிநொச்சி மாவட்டத்தின் நகரையும் நகரை அண்டிய பகுதிகளின் பொது கிணறுகள் உள்ளிட்ட சில கிணறுகளில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின்படி மலத்தொற்று இருப்பது கண்டறியப்பட்டது. எனவே பொதுமக்கள் கிணற்று நீரை குடிப்பதற்கு பயன்படுத்துகின்ற போது நன்கு கொதிக்க வைத்து பயன்படுத்த வேண்டும் அல்லது கிணற்றில் குளோரின் இட்டு தொற்று நீக்க வேண்டும் என சுகாதார தரப்பினர் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
வடமராட்சியை கைப்பற்றும் நோக்கில் ஸ்ரீலங்கா ராணுவத்தினரால் மேற்கொள்ளப்பட்ட லிபரேஷன் ஆபரேஷன் ராணுவ நடவடிக்கையின் போது 1987 மே 26 தொடக்கம் 31 வரை இடம்பெற்ற அல்வாய் படுகொலை நிகழ்வின் 38ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு வடமராட்சி மாலை சந்தை பகுதியில் நேற்று இடம்பெற்றுள்ளது.
லிபரேஷன் ஆபரேஷன் இராணுவ நடவடிக்கையின் போது ஆலயங்கள், பாடசாலைகளில் சென்று பொதுமக்களை பாதுகாப்பாக இருக்குமாறு இராணுவத்தினரால் உலங்கு வானூர்தி மூலம் துண்டு பிரசுரங்கள் வீசப்பட்டன.
இதனையடுத்து வடமராட்சி பிரதேசங்களில் இருந்து இடம்பெயர்ந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் அல்வாய் வேவிலந்தை முத்துமாரியம்மன் ஆலயத்திலும் ஆலய சூழலிலும் அடைக்கலம் இருந்த நிலையில் இலங்கை இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்பட்ட எறிகணை தாக்குதலில் 100க்கும் மேற்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டு பலர் காயமடைந்தனர். அத்துடன் வடமராட்சி பகுதியெங்கும் பரவலாக மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச்சூடு, எறிகணை தாக்குதல்கள், கையெறி குண்டு தாக்குதல்களில் சிக்கி நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். இவ்வாறு லிபரேஷன் ஆபரேஷன் இராணுவ நடவடிக்கையின் போது 1987 மே 26 தொடக்கம் 31 வரை இடம்பெற்ற அல்வாய் படுகொலை நிகழ்வின் 38ஆம் ஆண்டு நிறைவு பெறவுள்ள நிலையில் குறித்த நினைவேந்தல் வடமராட்சி மாலை சந்தை மைக்கேல் விளையாட்டு மைதானத்தில் அமைந்துள்ள மண்டபத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றது. மைக்கேல் விளையாட்டுக் கழகம் மைக்கேல் நேசக்கரம் இணைந்து ஏற்பாடு செய்திருந்த இந்த நினைவேந்தல் நிகழ்வில் படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கு ஈகைச்சுடர் ஏற்றப்பட்டு மலர்தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.கே. சிவாஜிலிங்கம் ஈகைச்சுடரை ஏற்றி மலர்தூவி அஞ்சலி செலுத்தியதைத் தொடர்ந்து நிகழ்வேற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்வில் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சுகிதன், தமிழ் தேசிய ஆதரவாளர்கள், அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் பங்கேற்றனர்.
நேற்று மாலை 5 மணி வரை நிலவரப்படி சீரற்ற வானிலை காரணமாக நாடு முழுவதும் மொத்தம் 70,012 மின்தடைகள் பதிவாகியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது.
இவற்றுள் 41,684 மின்தடைகள் சீர் செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் பொறியியலாளர் தம்மிக விமலரத்ன தெரிவித்தார். மீதமுள்ள மின்தடைகளை புனரமைக்க கூடுதல் குழுக்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு கிழக்கில் தமிழர்களின் காணி அபகரிப்பு மற்றும் இந்து ஆலயங்கள் மீதான அடக்குமுறையினை கண்டித்து திருகோணமலையில் இன்று மாலை 5 மணிக்கு திருகோணமலை சிவன் கோவிலடியில் போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக சமூக செயற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர்.
நீண்ட காலமாக சிங்கள பேரினவாத ஆட்சியாளர்களால் தமிழர்களின் காணி அபகரிப்பு, சைவ தமிழரின் தலங்களை அழித்தல், நாடு முழுவதும் இருக்கும் தமிழர் தொல்லியல் சின்னங்களை அழித்தல் மற்றும் உருமாற்றம் செய்தல், இந்துக்களின் கோயில்களின் வழிபாடுகளை சட்டத்துக்கு முரணான வகையில் தடுத்தல், ஆலயங்களுக்கு சொந்தமான நிலங்களை அபகரித்தல் என்னும் அத்துமீறல் தொடர்கதையாகவே செல்கிறது. ஒரே நாடு, ஒரே மக்கள், ஒரே சட்டம் என கூறி பெரும் பிரச்சாரம் செய்து வந்த JVP அரசு முன்னைய ஆட்சியாளர்கள் செய்த சட்டவிரோத பணிகளையே இன்னும் தொடர்ந்து வருகிறது. குறிப்பாக இந்த ஆட்சியாளர்களின் காலத்தில் உகந்தையில் புத்த சிலை நிறுவுதல் ஒரு இன மத விரோத செயலாகும். அத்துடன் நீண்ட நாட்களாக தொடரும் சமய வழிபாட்டுத் தலங்களின் பிரச்சினைகளுக்கு எந்த தீர்வையும் தராது அடாவடியினை செய்து வருகிறது. கிண்ணியா சிவனாலய வழிபாட்டு முடக்கம், திருக்கோணேச்சர ஆலய காண்டாமணி நிறுவுவதற்கு அனுமதி மறுப்பு, வெடுக்குநாரிமலை வழிபாட்டுக்கு தடை, குருந்தூர் மலை தடையினை மீறிய புத்த விகாரை, தையிட்டி சட்டவிரோத விகாரை, பல நூறு சமய தலங்களின் பட்டியல் நீள்வதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
நாடளாவிய ரீதியில் நேற்று போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது போதைப் பொருட்களுடன் 528 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
அதன்படி ஹெரோயின் போதைப் பொருள் 145 பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் 184 பேரும், கஞ்சா போதைப் பொருளுடன் 187 பேரும், கஞ்சா செடிகளுடன் 5 பேரும், போதை மாத்திரைகளுடன் 7 பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இந்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது 163 கிராம் 47 மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும், 382 கிராம் 433 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும், 1 கிலோ 713 கிராம் 629 மில்லி கிராம் கஞ்சா போதைப் பொருளும், 46,012 கஞ்சா செடிகளும், 1896 போதை மாத்திரைகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
முப்படைகளிலிருந்து தப்பியோடிய அதிகாரிகள் உட்பட 2983 வீரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பிப்ரவரி 22 முதல் மே 30 வரை நடாத்தப்பட்ட நடவடிக்கைகள் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக பாதுகாப்பு பணி தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட வீரர்களில் 2261 இராணுவத்தினர், 194 பேர் கடற்படையினர் மற்றும் 198 பேர் விமானப்படையினர் ஆவார்கள். மேலும் இலங்கை போலீஸ் பிரிவில் வீரர்கள் மற்றும் தப்பியோடிய அதிகாரிகளை கைது செய்வதற்கு பாதுகாப்பு அமைச்சு மேலும் அறிவித்துள்ளது.
சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்கள் மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோரை அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நண்பர்கள் மாதத்திற்கு ஒருமுறை மட்டுமே பார்க்க அனுமதிக்கப்படுவார்கள் என சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வழக்கமாக ஒரே நேரத்தில் 3 பேருக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர்கள் இருவரும் ஒரே பொதுவான பகுதியில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இருவரும் இன்று சிறைச்சாலை பணிக்கு நியமிக்கப்படுவார்கள் எனவும் சிறைச்சாலை வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன.
தேசிய வரிவாரம் இன்று முதல் ஆரம்பமாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
உள்நாட்டு வரி திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் நாயகம் PKS சாந்த இதனை தெரிவித்துள்ளார். இதன் ஆரம்ப நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் இன்று நடைபெற்றது. வரிசக்தி என்ற பெயரில் வரி பாரத்தை செயற்படுத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இதன்படி இன்று முதல் எதிர்வரும் 7ஆம் தேதி வரையான வாரத்தில் வரி செலுத்துதல் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கோவிட் தொற்று பரவுகை தொடர்பில் 2 சுற்று நிரூபங்கள் வெளியிடப்பட உள்ளதாக சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது.
கோவிட் தொற்று பரவுகை தொடர்பில் வெளியாகி வரும் தகவல்களின் அடிப்படையில் இந்த சுற்று நிருபங்கள் வெளியிடப்பட உள்ளதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் யாசிங்க தெரிவித்துள்ளார். பொதுமக்களுக்காக ஒரு சுற்று நிருபமும் சுகாதார பணியாளர்களுக்காக மற்றுமொரு சுற்று நிருபமும் வெளியிடப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வெலிக்கடை சிறைச்சாலையின் 2 அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொருளை போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த இரண்டு அதிகாரிகளிடம் இருந்தும் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறைச்சாலையின் அவசர பதிலளிப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி ஒருவரும் சாதாரண பணியில் ஈடுபட்டு வந்த பொறுப்பதிகாரி ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த அதிகாரிகளிடமிருந்து ஹெரோயின், ஐஸ் போன்ற போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மகசின் சிறைச்சாலை அதிகாரியின் தகவலுக்கு அமைய இந்த இரண்டு அதிகாரிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர். பொலனறுவை மற்றும் அவிசாவளை பகுதிகளைச் சேர்ந்த அதிகாரிகளே இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பில் பொருளை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
அனலைதீவு ஐயனார் கோவிலில் திருடப்பட்ட பித்தளை கவசங்கள் ஊர்காவற்றுறை போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளன.
கடந்த சில தினங்களுக்கு முன்னர் ஊர்காவற்றுறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அனலைத்தீவு ஐயனார் ஆலயத்தின் 6 பித்தளை கலசங்கள் காணாமல் போனது. இதுகுறித்து ஊர்காவற்றுறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. அந்த வகையில் ஊர்காவற்றுறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி விதான பத்ரனவின் தலைமையிலான குழுவினர் நேற்றைய தினம் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்ததுடன் 6 கலசங்களையும் மீட்டுள்ளனர். விசாரணைகளின் பின்னர் அவரை ஊர்காவற்றுறை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கைக்கு அனுப்பப்படும் தமிழ் அகதிகள் பாதுகாப்பாக அவர்களது இல்லத்திற்கு போய் சேர உரிய நடவடிக்கைகளை இந்திய அரசும் தமிழக அரசும் மேற்கொள்ள வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
இந்திய அகதி முகாமில் பல தசாப்தங்களாக தஞ்சமடைந்திருந்து இலங்கை திரும்பிய 74 வயது முதியவரை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை தொடர்பில் ஊடகவியலாளருக்கு கருத்து தெரிவித்த போது திருமாவளவன் இவ்வாறு தெரிவித்தார். இந்திய அரசை நம்பி தாயகம் திரும்பியவர்களை இலங்கை அரசு கைது செய்வது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. தமிழகத்திலிருந்து அல்லது இந்தியாவில் எந்த மாநிலத்திலிருந்தும் இலங்கைக்கு அனுப்பப்படும் தமிழ் அகதிகளை பாதுகாப்பாக அவர்களது இல்லத்துக்கு போய்ச் சேர உரிய நடவடிக்கைகளை இந்திய அரசும் தமிழக அரசும் மேற்கொள்ள வேண்டும் என திருமாவளவன் தெரிவித்துள்ளார். அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு இந்திய அரசுக்கு உள்ளது. இந்திய அரசு உடனடியாக இதில் தலையிட வேண்டும். தமிழகத்திலிருந்து அல்லது இந்தியாவின் எந்த மாநிலத்திலிருந்தும் இலங்கைக்கு அனுப்பப்படும் தமிழ் அகதிகளை பாதுகாப்பாக அவர்களது இல்லத்துக்கு போய்ச் சேர உரிய நடவடிக்கை இந்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்தார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.